புது கட்சி தொடங்கி தமிழக அரசியல் களத்துக்கு வந்துள்ள விஜய் யாருடனும் கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார். விஜயின் இந்த நிலைப்பாட்டுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தேர்தல் வியூக வகுப்பாளரும் ஜன்சுராஜ் கட்சியின் தலைவருமான பிரஷாந்த் கிஷோர் தான். தற்போது பீகார் முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. இப்போது பீகாரில் பிரசாந்த் கிஷோருக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். மேலும் விஜய் தனது நிலைப்பாட்டை மாற்றுவாரா என்பதை அலசுவோம். இந்தியாவில் MasterStrategist என காட்டிக்கொண்ட பிரசாந்த் கிஷோரின் படுதோல்விதான் தேசிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்தியாவில் பல மாநிலங்களில் ஆட்சி அமைக்கதான் உதவியாக பிம்பத்தை ஏற்படுத்திய பிரஷாந்த் கிஷோர் தனது சொந்த மாநிலத்தில் ஒரே ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாமல் போனது அவரது அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இந்திய அளவில் கவனிக்கப்பட்ட பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாதது மிகப்பெரிய அரசியல் அதிர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட பிரசாந்த் கிஷோரின் கட்சி ஆரம்பத்தில் 3 தொகுதிகளில் முன்னிலையில் இருந்தது கவனிக்கத்தக்கது. ஆனால் நேரம் செல்ல செல்ல பாஜக கூட்டணியே முன்னணியில் இருந்தது. இந்தியாவின் நம்பர் 1 தேர்தல் வியூக நிபுணர் என தன்னை உருவகப்படுத்திக் கொண்ட பிரசாந்த் கிஷோருக்கு இது மிகப்பெரிய பின்னடைவுதான். 2014 காலகட்டத்தில் தான் பிரசாந்த் கிஷோரின் பெயர் அதிகமாக வெளிவர தொடங்கியது. 2014 குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்பட்ட போது பிரசாந்த் கிஷோரின் பிரச்சார வியூகங்கள் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. மோடி சாய் பே சர்ச்சா, 3D Modi பிரச்சாரம், மிஷன் 272+ உள்ளிட்டவை பிரசாந்த் கிஷோரை தேர்தல் சாணக்கியன் என அழைக்க வைத்தது. அந்த தேர்தலில் மோடியும் ஜெயித்த பின்னர் இந்திய அளவில் பேசும் பொருளானார் பிரசாந்த் கிஷோர். அதற்கு பிறகு அவர் வேலை செய்த அனைத்து கட்சிகளும் வெற்றியை சந்தித்தது. 2015 பீகார் RJD JDU கூட்டணிக்காக வேலை பார்த்தார் பிரசாந்த் கிஷோர். அந்த தேர்தலில் லாலு பிரசாத் நிதிஷ்குமார் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு 2017 பஞ்சாப் காங்கிரஸ் தலைவர் கேப்டன் அமரிந்தர் சிங், 2021 மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, 2019 ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி உள்ளிட்ட கட்சிகளுக்காக வேலை பார்த்தார். 2021 திமுகவுக்காக பிரசாந்த் கிஷோர் வேலை பார்த்த நிலையில் அக்கட்சியும் வெற்றி பெற்றது. அந்த வகையில் பாஜக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, JDU, RJD, YSR Congress உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகளுக்கு வேலை பார்த்தார். அதே நேரத்தில் ஜெயிக்கிற குதிரை மேல் மட்டுமே சவாரி செய்கிறவர் பிரசாந்த் கிஷோர் என்ற விமர்சனமும் எழுந்தது. தற்போது பீகார் தேர்தலில் அது உண்மையாக இருக்கிறது. அடிப்படை கள அரசியலுக்கும் வியூக அரசியலுக்கும் இடையே பெரும் வேறுபாடு இருப்பதை இது உணர்த்தியுள்ளது. 2021 திமுகவுக்கு வேலை பார்த்த கிஷோர் 2026 தமிழக தேர்தலிலும் ஒரு கண் வைத்துள்ளார். அதற்கு காரணம் விஜய். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்க PK அழைக்கப்பட்டார். அப்போது அது விமர்சனம் செய்யப்பட்டது. விஜய்க்கு அனுபவம் இல்லை, அதனால் தான் தனது கட்சி நிகழ்ச்சி மேடையில் PK போன்ற வெளிநபர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துள்ளார் என பேசப்பட்டது. விஜய் தனித்தே நிற்க வேண்டும் என்பதை தீவிரமாக அவரிடம் வலியுறுத்தியதில் PKவின் பங்கு இருக்கிறது. தற்போது கூட்டணி இல்லாமல் பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் மண்ணை கவ்வியுள்ளார் PK.
இந்த நேரத்தில் விஜய் தனது முடிவு குறித்து யோசிக்க வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஒரு வகையில் பார்த்தால் பிரஷாந்த் கிஷோர் என்பவர் பீகார் மாநிலத்தின் விஜய் தான். அதே புது கட்சி, மாற்று அரசியல் கோஷம் என விஜய் அரசியலை ஒட்டிதான் PKவின் தேர்தல் செயல்பாடுகள் இருந்தன. ஆனால் மக்கள் அவரை ஏற்கவில்லை. 20 வருடங்கள் முதல்வராக இருந்தாலும் பரவாயில்லை, முதியவராக இருந்தாலும் பரவாயில்லை என மீண்டும் நிதிஷ்குமாரை முதல்வராக தேர்வு செய்துள்ளனர். தேர்தலில் வாக்களிப்பது என்ற நிலை வரும்போது அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி யார் என்ற எண்ணம் மக்களுக்கு வரும். அப்படி வரும்போது மாற்று அரசியலை பேசுவதை விட அனுபவ அரசியல் செயல்பவர்களுக்கும் வலிமையான கூட்டணியை வைத்திருப்பவர்களுக்கும் தான் இடம் என்பதை பீகார் வாக்காளர்கள் உணர்த்தி விட்டனர். இதில் கிடைத்த பாடத்தை அடிப்படையாக கொண்டு விஜய் முடிவெடுக்க வேண்டும் என்பதே தவெகவின் கொடிபிடிக்கும் தொண்டனின் கருத்தாக இருக்கிறது. முடிவு விஜய் கையில்.